அனைவருக்கும் வணக்கம். BEST LOW BUDGET Bala Cars Bala பேசும் பாருங்க. நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா Hyundai Santro 2010, 2 owner, FC 5 வருஷங்குது, insurance live, AC ஒர்க்கிங்கோட ஒரு சூப்பரான வண்டி சார். வண்டியில் வந்து ஒரு சின்ன ஒரு வேலை கூட கிடையாது, ரீப்ளேஸ்மெண்ட்டு ரீபெயிண்ட்டு எதுவும் கிடையாது. ஒரு தெளிவான வண்டி. நம்ம ஆற்காடு கஸ்டமர் இது. அண்ணன் பார்த்தீங்கன்னாக்கா திருவள்ளத்துலேருந்து வராரு. கஸ்டமர்கிட்ட டைரெக்டாக பேசி ஆர்சி ஓனரே புக் எடுத்து நான் கொடுத்துட்டு இப்போ செட்டில்மெண்ட் பண்ணி இந்த வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. ஏன்னா இந்த வண்டி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இந்த சாண்ட்ரோ கொடுத்தாச்சு. இப்போதைக்கு நம்மகிட்ட இன்னும் ஒரு 3 சாண்ட்ரோ இருக்குது. 2009 ஒன்று இருக்குது, 2009லேயே ஒன்று பெட்ரோல் எல்பிஜியோட ஒன்று இருக்குது, 2001 லோ பட்ஜெட்டில் ஒரு 3 சாண்ட்ரோ இருக்குது. i10 பார்த்தீங்கன்னா 2 வண்டி வந்துருக்குது. சரிங்களா? எந்த வண்டி வேணுமோ கால் பண்ணிட்டு வாங்க, முடிஞ்சாலும் பெஸ்ட்டாக பேசிக்கலாம். இந்த சாண்ட்ரோ நம்ம திருவலம் கஸ்டமர் கொடுத்துட்டோம். அதேமாதிரி அண்ணனுடைய ஐடி ப்ரூஃப் எல்லாமே வாங்கியாச்சு. அவர் பேரில் நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி கொடுக்குறோம். இந்த வண்டி சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. அண்ணனுடைய கமெண்ட் கேளுங்களா.
எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து திருவலம் பக்கத்துலேருந்து சின்ன சின்ன ராமநாதபுரத்துலேருந்து வரோங்க. எனக்கு இந்த வண்டி பிடிச்சிருக்கு. வந்து அண்ணன் பாலா கார்ஸில் வந்து பார்த்தேன். வண்டி எல்லாம் நல்லா இருக்குது, எந்த செலவும் இல்லை. செக் பண்ணியே எடுத்திருக்கோம். எனக்கு பிடிச்ச ரேட்டுக்கு பண்ணி கொடுத்தாரு. வாங்க எல்லாருக்கும் வாங்க எல்லாரும் அண்ணன் பாலா கார்ஸுக்கு வாங்க. வந்து வண்டி பார்த்து செக் பண்ணி நீங்கள் எடுத்துங்க. நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது. Thank you.
வண்டி திருப்தியாக இருக்காண்ணா?
வண்டி திருப்தியாக இருக்குண்ணா.
சார் அந்த வண்டி கொடுத்தாச்சு. அதேமாதிரி அண்ணனுக்கு ஒரு சின்ன கிஃப்ட் அப்படியே ஒரு ஃபோட்டோ. சார் இந்த வண்டி கொடுத்தாச்சு. அடுத்த வண்டி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புதுசாக பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்லை கிளிக் கொடுங்க. அடுத்தடுத்த வீடியோ வந்துகிட்டே இருக்கும். நிறைய வண்டிங்க வந்துருக்குது. லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் வர சொல்ல தயவு செஞ்சு ஐடி பொறுப்போட வந்துருங்க. நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி தான் வண்டி தருவோம். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.